ஜெகதீஷ் வசந்த் மாடுப்பா. அழகுடா, சூப்பர் மாடு. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிரும் பாத்துக்கப்பா. அழகா சொன்னனா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டு
ஐயே அப்பா, என்ன காட்சி! வாழை மரத்தை பாதையை காண. அழகுடா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அலன் மரிய பிரான்சிஸ் சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் நினைவு குழு சிறப்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் அப்பா, என்ன எந்த போடு போடுது? இளவரசன் மாடு.
மாட்டுக்கார தம்பி, நீங்க எல்லாரும் விளையாடுறீங்க, முடியாத யாரும் விளையாடல.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. புரிஞ்சு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தே, அருமையான மாடுங்க மாடு. என்ன தம்பி எல்லாருமே மேல இருக்கிறீங்க? அருமையான காலை, அருமையான வீரர். அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். குற்றாத நல்லா படி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாறுபடி வீரர். ஆத்தாடிய நல்ல பெரிய மாடுங்க. ஆனா செல்ல பெருமாள் வழங்கும் ஒரு கட்டில். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கட்டில் வாங்கி பாத்து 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 பாத்து. ஏய் திருப்பிடாத திருப்பிடாத. எதுக்கு உன் மாடு நல்ல மாடு, திருப்பிடாத.
மாடு மங்கத்தையன்படி திருநெல்வேலி கணேசன் கருப்பு அலங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. அருமையான காலை, அருமையான வீரர். வீரர்
ஏ மாட்டை விரட்டி விடுப்பா. ஏய் மாட்டை விரட்டி விடுப்பா. அனுப்பிச்சு விடுப்பா, அனுப்பிச்சு விடுப்பா.
வர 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 கருப்பா வர. வையம்பட்டி அருள் காய்கறி கடை மாடுப்பான்.
ஏய் பாத்து.
வர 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 தங்கப்பிள்ளை வர. ஏய் அப்பா வருவராங்குதே.
ஏய் கீழ இறங்கி வரட்டுப்பா தம்பி, கீழ இறங்கி.
பிரான்சிஸ் நினைவுக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் பாத்து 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 தம்பி தம்பி பாத்து.
பாத்துக்கோ இருப்பா. கருண்டி மத்தான மாதிரி 1 2 10 என்ன முடியும். மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ஒரு ஆள்.
அந்த மாட்டுக்கார அந்த பையன் இருக்க பாருங்க.
ஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக ரூபாய் 500 மாட்டுக்கார தம்பி வாங்கிக்கங்க. ஒதுங்க.
ஒதுங்கிடுவாங்க. ஏன்னா தெரிஞ்ச மாடு, தெரிஞ்ச மாடு ஒதுங்கிடுவாங்க. அது பாருங்க, இப்ப விளையாண்டுட்டு போயிடும். அது பாட்டுக்கு ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏய் ஒரு ஆள் விடு.
நீ என்ன கத்துக்கிறதுனால மாடு வெற்றி பெற்றது விட்டுரு. ஐயோ,
அவ்வளவுதான்.
மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ரெண்டா.